இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. சுந்தரபுத்தனை விட இந்த நாவலை அவர் எழுதி வெளியிட்டிருப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ரெண்டு பேரும் ஆறாவதுலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் ஒரே தரையில் அமர்ந்து கண் கொடுத்தவனுடைய உயர்நிலை பள்ளியில் படித்தோம். இதை நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க. இப்போ அவர் அப்படியே அந்த இளமையோடயே இருக்கிறார். அதான் ஆமாம், அந்த எங்களோட அந்த உயர்நிலை பள்ளிக்கு எதிர வந்து சுந்தரபுத்தனுடைய வீடு இருக்கும். காலம்பரம் ஒரு பதினோரு மணிக்கு மணி அடிப்பாங்க. அந்த தண்டவாள துண்டு மணி அடிப்பாங்க. அடித்தோன்னா நாங்கள் எல்லாரும் தண்ணி குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு ஓடுவோம். ஒரு மண்பானையில் தண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க அப்பா வந்து அப்போ மாலை முரசில் பண்ணிட்டு இருந்தார். கொரடாச்சேரிக்கு வந்து அடிக்கடி போயிடுவார் அவர். நாங்கெல்லாம் வரும்போது எங்களோட ரொம்ப சந்தோஷமாக பேசுவார். எப்போ பேசினாலும் பெரியாரை பற்றி அவர் பேசுவார். அதுலேயும் வந்து அந்த ஊரில் தான் அந்த பெரியாருடைய முத்திரை வாசகங்களை அடிக்கடி அவர் பேசிக்கொண்டே இருப்பார் எங்ககிட்ட. அதாவது பள்ளி மாணவர்கள் அது இதெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். யார்கிட்ட போனாலும் அந்த அந்த விஷயத்த சொல்லுவார். இந்த விஜயபுரம் பண்ணை, இந்த பண்ணையில தான் பெரியார் இந்த கட்டிலில் படுத்திருந்தாரு, நான் கீழே வந்து சின்ன பையனா இரவு முழுக்க அவரோட இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்போ எனக்கெல்லாம் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு பெரியாரோட ஒளிச்செங்கோ தான் முதல் காரணம் அப்படின்னு சொல்லணும் நம்ம. அதுக்கு பிறகு நான் சென்னைக்கு வந்துட்டேன். புத்தன் வந்து பூண்டி புஷ்பம் காலேஜில் படிக்கிறதுக்கு வந்து போனார். அதுக்கு பிறகு பல வருடங்கள் கழித்து திடீர்னு தமிழரசி அலுவலகத்தில் நான் புதிய பார்வையில் பாவைச்சந்திரன் இருந்தபோது என்னுடைய கவிதைகள் கொடுக்கறதுக்காக போவேன். அங்கே தான் எனக்கு இந்திரன் சாரும் அறிமுகம். அவர் ஒரு பேட்டி எடுத்து, இந்திரன் சாரை முதல் பேட்டி எடுத்தது நான் தான். அது வந்து புதிய பார்வை பத்திரிகையில் அப்போ வெளிவந்தது. அந்த அலுவலகத்தில் ஒரு நாள் பார்த்தா ஒரு ஏசி ரூமுக்குள்ள சுந்தரபுத்தன் உட்காந்துருக்காரு. ஆசிரியர் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பெரிய சேர்லாம் போட்டு உட்காந்துருப்பார் அவர். அது ஒரு நல்ல ஒரு பொற்காலம். ஒரு ரெண்டு மூன்று வருடங்கள் நாங்கள் என்னுடைய அண்ணன் வீடு ஆழ்வார்பேட்டில் இருந்தது. அதனால சுந்தரபுத்தனை பார்க்கறதுக்கு அடிக்கடி அங்கே நான் போவேன். அவர் வந்து பல வகையான திறமைகள் உள்ளவர். இப்போ உங்களை உயர்த்தும் உற்சாகம் அப்படின்னு எழுதினார்.
பல பேர் வந்து தொலைபேசியில் சுந்தரபுத்தன் வந்து அப்போ அப்பப்போ பேசுவதனால தான் உற்சாகம் பெறுகிறவர்களே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது பேரையாவது சொல்ல முடியும். மிகப்பெரிய விஐபிஸ்லேருந்து பலரும் வந்து சுந்தரபுத்தன் பேசி எப்போ பேசினாலும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான். அந்த மாதிரி எல்லாரையும் வந்து அரவணைக்கக்கூடிய ஒரு பெரிய உள்ளம் படைத்தவர் அவர். அவருடைய திறமைக்கும் அவருடைய நல்ல மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உயரம் அவருக்கு வாழ்க்கையில் கிடைக்கலையே என்பது பற்றி எனக்கு பல வகை வருத்தங்கள் உண்டு. அதை நான் மேடைகள்லையும் வந்து பகிர்ந்திருக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாவலாசிரியராக அவர் வந்து வெளிப்பட்டிருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது. அவர் இதோட வந்து ஓய்ந்து விடக்கூடாது, ஏதோ ஒரு நாவல் எழுதணும் அப்படின்னு இல்லை, இன்னும் பல நாவல்களை வந்து இன்னொரு பத்து பதினைந்து வருடம் அவர் எழுதி ஒரு நாவலாசிரியராக தமிழில் நிலை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியவன் என்கிற நாவல் எழுதிய ஒரு புனைகதையாளராக பார்க்க வேண்டும் என்ற கனவு பல நாளாக எனக்கு இருந்தது. அந்த கனவு இன்றைக்கு பலித்தது. அதான் அதுக்கு வந்து முக்கிய காரணம் நம்மளுடைய பதிப்பாசிரியர் இருக்கார் இல்லையா, தமிழ்வெளி. தமிழ்வெளி கலாபன் தான் அதுக்கு முக்கியம். என்னுடைய கனவை நனவாக்குனதில் அவருடைய பங்களிப்பு இருக்குது. சுந்தரபுத்தன் வந்து கதையாக எழுதலையே தவிர அவர் க பேசும்போது எல்லாமே கதையாகவே சொல்லுவார். அவருடைய ஊரில் எப்படி பட்டாம்பூச்சி பிடிச்சாரு அப்படின்னு கேட்கும்போது, இப்படியெல்லாம் பட்டாம்பூச்சி பிடிச்சிங்களாயா அப்படின்னு தோணும். அதுக்கப்புறமா வந்து எப் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து முழுக்க முழுக்க கிராமத்தை தெரியாத ஒரு தவிட்டுக்குருவிக்கும் சிட்டுக்குருவிக்கும் வித்தியாசம் தெரியாத என்னை போன்றவர்களை எல்லாம் கிராமத்தை பற்றி மிகவும் அர்த்த அர்த்தபூர்வமாக சொல்லி வந்தவர் சுந்தரபுத்தன். எனவே இந்த புனைகதையில் புனைவு இல்லை. இந்த கதையை வந்து சிறுநகரத்தின் ஒரு பகுதி நேர செய்தி வாசிப்பாளராக ஒரு விவசாயி எப்படி இருக்காரு, ஒரு விவசாயி ஒரு சிறுபத்திரிகையுடைய பகுதி நேர செய்தியாளர், அப்போ வந்து என்ன மாதிரியான வாழ்க்கை அங்கே இருக்குன்றது ரொம்ப அற்புதமாக இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. குறிப்பாக நான் புத்த புத்தனுடைய வசனங்களினுடைய ஒரு ஃபேன் நான். எல்லாத்தையுமே துண்டு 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 துண்டாக எழுதுவார். ஒரு ஒரு வாக்கியமும் சின்ன சின்னதாக எழுதுவார். புத்தன்கிட்ட சொன்ன இவ்வளோ அழகான வாக்கியங்கள் எழுதியிருப்பான்னு. இப்போ இந்த நாவல் முழுக்க அத்தகைய வாக்கியங்களை நிரம்பி இருக்கிறது. எனவே இந்த பெரியவன் என்ற சுந்தரபுத்தன் மிக சிறப்பான ஒரு நாவலாக இருக்கும். ஒரு கிராமத்தினுடைய தஞ்சாவூரில் இருக்கிற கண்கொடுத்த வனிதம் என்கிற ஊரில், அந்த ஊர் என்ன மாதிரி ஊருன்னா, நான் வந்து விக்டோரியா ஆல்பர்ட் மியூசியம் லண்டனில் போய் பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு செப்பு திருமேனி கண் கொடுத்த மனிதத்தில் வந்ததுன்னு போட்டிருக்கான். அப்படி ஒரு சிற்பத்தை வளர்த்தெடுத்த ஒரு மண்ணிலிருந்து வந்த ஒரு மனிதன் இந்த அற்புதமான நாவல் எழுதியிருக்கிறார். அவர் இன்னும் நிறைய நாவல்களை எழுத வேண்டும். இனிமேல் நாவல் எழுதுகிறவராக தான் அவரை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அது நிகழும். ஏன்னா இது போல் பதிப்பாளர் நம்மளுடைய தமிழ் வழிக்காரர் அவர் விடமாட்டார், நல்ல வேலை வாங்குவார்னு நினைக்கிறேன். அதனால் அவர் மாபெரும் வெற்றிகளை அடைய வேண்டும். ஒரு புனைகதையாளராக தஞ்சாவூர் மண்ணின் அடையாளத்தை மீண்டும் நிலைநிறுத்துவார் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சுந்தரபுத்தனுடைய எழுத்து என்பது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருடைய முகநூலில் நான் தொடர்ந்து பார்க்கிறேன். மற்ற எழுத்துக்களை பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஆசிரியர். ஐயா சொன்னது மாதிரி பொருளாதாரம் வந்து மனிதர்களுடைய குணத்தை தீர்மானிப்பதில்லை. எனவே பொருள் கடந்ததுதான் வாழ்க்கை என உலகின் மிகப்பெரிய பணக்காரர் மலேசிய நாட்டில் புத்த துறவியாக மாறுகிறார். அவர் அவர்கிட்ட எல்லாரும் கேட்கிறாங்க, உலக பணக்காரர் நீ ஏன் சமூக பணிக்கு செல்கிறாய்ன்னு. எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியா போறிய, உங்க அப்பாட்ட நிறைய பணம் இருக்கே, நீ ஏன் சேவை, அந்த பணத்தை வச்சு சேவை செய்யலாமேன்னு. அவன் சொன்ன கடைசி வார்த்தை பணத்தாலாவது ஒன்றுமில்லை. எனவே சுந்தரபுத்தன் அவர்களை பணத்தோடு நாம் ஒப்பிடக்கூடாது. இன்னும் சொன்னால் நல்ல கலைஞர்களை அதோடு நாம் பார்ப்பதே ஒரு தவறான பார்வை என்பதுதான். பணம் மனிதர்களை தீர்மானிப்பது இல்லை. அதே மாதிரி அவருடைய தந்தையாரை பற்றி அவர் எழுதியிருக்கிறார் என்றால், அவர் காலம் முழுவதும் இன்றைக்கு யதார்த்தத்தில் விவசாயி என்பது, விவசாயம் என்பது இன்றைக்கு, ஏனென்றால் நானும் ஒரு விவசாய குடும்பம். ஆனால் விவசாயம் எல்லோருக்கும் உணவளிக்கிற விவசாயிக்கு உணவளிக்கும் போதுதான் சங்கடங்கள் நிறைய வருகிறது. எனவே சென்னையில் விவசாயம் இல்லை, ஆனால் சோறு சாப்பிடாமல் யாரும் இல்லை. விவசாயிகளின் முதல் உறவு நான் என்று சொல்வேன். அது மாதிரி இன்றைக்கு என்னுடைய மண்ணின் மைந்தர்கள் மானா பாஸ்கர் உள்ளிட்ட நல்ல ஆளுமைகள் எல்லாம் இந்த இடத்தில் சந்திக்கிறோம் என்கிறதே இன்றைக்கு ஒரு பெருமகிழ்ச்சி. எனவே ஐயா சொன்னது போல் அவருடைய எழுத்து இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
சுந்தரபுத்தன் என்னுடைய முப்பது ஆண்டு கால நண்பர். சென்னைக்கு நான் தொண்ணூத்தி ரெண்டில் வந்தபோது நான் முதலில் சந்தித்த முதல் பத்து பேர்களில் சுந்தரபுத்தன் ஒருவர். அப்போது என்னுடைய சின்ன சின்ன கவிதைகளை வைத்துக்கொண்டு நான் பல பத்திரிகைகளுக்கு கொடுப்பதற்காக அலைவேன். அப்போது பத்திரிகையில் வெளியிடுவதற்கு இவர் வந்து சில உபாயங்கள்லாம் சொல்லித் தருவார். அந்த பத்திரிகைகளில் போய் கவிதை கொடுத்தா வரும், அவர்கிட்டையும் கவிதை கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி கவிதைகளை வாங்கி வெளியிட்டவர்களில் சுந்தரபுத்தன் எனக்கு ரொம்ப முக்கியமானவர். அப்புறம் தொடர்ந்து அவரை நான் ஒவ்வொரு புத்தக கண்காட்சியும் சந்திக்கும் போதும் ஏதாவது ஒரு புத்தகத்தை கையில் கொண்டு வருவார். இதுவரை ஏறக்குறைய பத்து புத்தகங்கள் வெளியிட்டார். அவருடைய கற்பனை கடிதங்கள் என்ற புத்தகம் முதன்முறையாக வந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து புத்தகங்கள், ஒவ்வொரு புத்தகங்களும். ஆனால் இந்த முறைதான் ஒரு அற்புதமான நாவலை வெளியிட்டிருக்கிறார். அது அவருடைய அடையாளம். தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை நான் கும்பகோணத்தில் பிறந்தவன். என்னோடு நான் வந்து நிறைய கல்லூரி காலத்தில் நான் சந்தித்த எழுத்தாளர்கள் எல்லாருமே கரிச்சான் குஞ்சு, எம் வி வெங்கட்ராம், தேனுகா, பிரகாஷ், தஞ்சை பிரகாஷ் போன்ற பெரும் எழுத்தாளர்களை எல்லாம் நான் எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தேன் தஞ்சாவூர்ல. அங்கே நா பிச்சமூர்த்தி வீடு இந்த பக்கம் தான் இருக்கு, கூப்ப ராஜகோபாலன் வீடு அங்கே தான் இருக்கு, தி ஜானகிராமன் இந்த பெஞ்சில் தான் உட்காந்து பேசுவார் என்பதை போன்ற பெரிய அடையாளங்களை எல்லாம் நான் அப்போது வந்து எளிதாக எங்களுக்கு, நான் கும்பகோணத்தில் பிறந்ததால் எங்களுக்கு காவேரி கரையினுடைய அந்த நீர் ஓட்டமும் அந்த எழுத்தாளர்களுடைய இதுவும் தான் எங்களை எல்லாம் எழுத்தாளர் ஆக்கியது. தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை இரண்டு விதமான இலக்கிய போக்குகள் உண்டு. ஒன்று, ஜானகிராமன் போன்றவர்கள் எழுதிய ஒரு இசையும் மேல்தட்டு மக்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு நாவல் பாணி. இன்னொன்று, சி எம் முத்து, சோலை சுந்தர பெருமாள் போன்றவர்கள் அடிப்படை உழைப்பாளிகளை பற்றி அந்த அவர்களை பற்றி எழுதிய நாவல் போக்கு. இந்த இரண்டில் இந்த பெரியவன் என்பது இரண்டாவது வகையில் இருக்கும் என்பதை நான் இப்போது இந்த பின்னட்டை குறிப்பை பார்த்து நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த புத்தகத்தின் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் வாசிக்காத ஒரு புத்தகத்தின் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்பது இது முதல் முறையாக இருக்கும். ஏனென்றால் இந்த புத்தகத்தை விடவும் எங்கள் நட்பு மதிப்பு வாய்ந்தது, அல்லது எங்கள் புத்தகத்தை போல இந்த புத்தகம் எங்கள் நட்பு உயர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் அவர் என்னை எழுத வைத்தவர். அவர் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தபோது என்னை ஒரு சிறுகதை எழுத வைத்தவர்.
பலரை பலரை எழுதுவார்.
என்னை அவரை விட நான் கொஞ்சம் உயரம், ஆனால் என்னை எழுத வைத்ததால் அவன் பெரியவன். அந்த பெரியவனின் புத்தகத்தை, பெரியவனை வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாசிப்புக்கு பிறகு மீண்டும் சுந்தரபுத்தனோடு உரையாடுவேன், பேசுவேன். இன்னும் நிறைய புத்தகங்களோடு அவர் எழுத வேண்டும் என்று, சிறந்த புத்தகங்களை, நிறைய இல்லை, இன்னும் சிறந்த புத்தகங்களை எழுத வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பிலும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரபுத்தன் எனக்கு பயந்து கொண்டே இந்த நாவலை எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரி கரையோர நகரங்கள் மாயவரம், கும்பகோணம், சீர்காழி, சிதம்பரம், இது இது எல்லாத்தையும் பேசுகிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இந்த திருவாரூருக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட இடம் இருக்கு பாருங்க, கொரடாச்சேரி, பேராவூரணி, நீடாமங்கலம். இதை பற்றி தமிழில் வந்துருக்கிறதெல்லாம் மோசமான தகவல்களாக தான் இருக்கும், அரசியல் தகவல்களாக. அதனால் இவருடைய ஊர் க கண் கொடுத்த வணிகம் என்பதுதான் இவருடைய கிராமம். அந்த கண் கொடுத்த வணிகத்தினுடைய ஊரை வச்சு அந்த கலாச்சார பதிவுகளாக ஒரு புத்தகம் எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதற்கு முன்னாடி அவங்க அப்பா திருச்செங்கோலில் நடராஜன், என் பேர் தான் அவருக்கும்.
ஒளிச்செங்கோ ஒளிச்செங்கோ எந்த நடராஜர்.
அவர் வந்து பத்திரிகை ஆசிரியராக ரிப்போர்ட்டராக இருந்தவர். பெரியார் திடலுக்கு ஒரு ரூபாய் நன்கொடை கொடுத்தவர். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு விருதும் கொடுத்தாங்க, பெரியார் விருது. அதனால் அவங்க அப்பாவை என்ட்ரி பண்ணி எழுதுங்க, அது ஒரு, ஏன்னா எண்பது வருஷம் தஞ்ச தஞ்சாவூர் பாலிடிக்ஸுங்கிறது இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதோ எழுதுகிறேன் எழுதுகிறேன் பாரு, தப்பிச்சிடுவார். மானா பாஸ்கரன் அதே தான், திருவாரூரில் ஆரூரில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்னா மூணு வருஷமா நான் திருவாரூரை பற்றி எழுதுறேன்றாரு. காணோம். இந்திரன் சார் அப்படிதான். இவர் அஞ்சு வருஷம் ப்ராஜெக்ட். நான் ஏன்னா அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த பெரியவன் புத்தகத்தை இப்போ தான் எடுத்து இப்போ ரெண்டு பக்கம் படிச்சுட்டேன். அதில் இந்த ரெண்டு பக்கமும் அழகான பதிவுகள் இருக்குது. மடையான்கிற பறவையை சொல்கிறார். அந்த மடையான்கிற பறவை தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய கிராமத்தை கிராமத்தில் இருப்பவர்களுக்கே தெரிந்த பறவை அது மடையான் பறவை மடையான் பறவை. அதை விட எனக்கு சந்தோஷம் அளிக்கிற விஷயம் என்னன்னா, முதல் பக்கத்திலேயே மாயவரத்துக்கார பையன் டி ஆர் ராஜேந்திரனுடைய படத்தை பற்றி ஆரம்பிச்சிருக்கார். முதல் வரியிலேயே, முதல் பேராவிலேயே ஒருதலை ராகம் படம் ஓடிக்கொண்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில். இந்த மாயவரத்து பையன் டிஆர் அப்படின்னு டி ராஜேந்தர் இருக்கார்ல இயக்குனர், எனக்கு காலேஜில் ரெண்டு வருஷம் சீனியர். அதனால் அந்த காலத்தையும் இடத்தையும் ஒரு நாவலுக்கு தேவையான டைம் அண்ட் ஸ்பேஸ்னு சொல்லுவாங்களே, ரெண்டுமே ரெண்டாவது பக்கத்தில் உள்ளார நுழைஞ்சிருது. அதனால் இது ஒரு சிறப்பான நாவலாக நிச்சயமாக இருக்கும் என்று இந்த ரெண்டு பக்கத்தை வச்சு கொண்டு சொல்கிறேன். வணக்கம்.
Sundharabuddhan வந்து நான் ஆரம்ப காலத்தில் சிறுகதை எழுதும்போது புதிய பார்வை, சண்டே இண்டியன், இதுல எல்லாம் உதவி பொறுப்பாசிரியர், உதவி ஆசிரியர், ஆசிரியர் அந்த மாதிரியான இதில் நிலையில் இருந்தார். அப்போ வந்து என்னுடைய புதிய பார்வையில் வந்த கதைகளுக்கு வந்து மனா சாரும் இவங்க கூத்தலிங்கம் எல்லாம் இருப்பாங்க. அப்போ இவர் தான் வந்து என்னோட கதைகளை செப்பனிட்டு அதில் பிரசுரிக்க வைப்பார். அதே மாதிரி சண்டே இண்டியனில் இருக்கும்போதும் என்னுடைய கதைகள்லாம் வந்திருக்கு. அதனால என்னுடைய ஆரம்பகால எழுத்துக்கு ரொம்ப பயன்பட்ட ஒரு நண்பர் Sundharabuddhan. நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன், வெறும் அவர் ஓவியர்களுடைய வாழ்க்கையை பற்றி, ஓவியங்களுடைய நுட்ப பற்றி எழுதின புத்தகங்கள் வந்து மிகச்சிறந்த கவனம் பெற்ற புத்தகம். அது போக நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், அவர் வந்து புனைவா ஏதாச்சும் எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். ரொம்ப காலமாச்சு, இருபது வருஷம் கடந்து இப்போ இந்த வருஷம் வந்து பெரியவன் எழுதியிருக்கிறாரு. ஒரு நல்ல சிறந்த நாவலாக வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பால்ய நினைவுகளையோ இல்லை வந்து தன் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை பற்றியோ இல்லை வந்து அவங்களோட வாழ்க்கையை பற்றியோ இல்லை நம்ம தலைமுறை வாழ்க்கையை பற்றியோ அப்பா அம்மாவோட பற்றிய வாழ்க்கையை பற்றியோ இல்லை அவங்களுடைய மூதாதையர் அப்படின்னு எழுதும்போது எப்பயுமே அதுக்கு ஒரு தனித்த சுவராசியம் வந்துடு. இன்னொன்று வந்து அவர் அவருடைய தஞ்சை நிலத்தை மையமாக வைத்து தான் எழுதியிருப்பாரு. நான் ரொம்ப வாசிக்க, நான் இன்னும் வாசிக்காட்டி கூட வாசிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நிச்சயம் இந்த புக்கு வந்து இந்த புத்தக கண்காட்சியில தனித்த கவனம் பெற பெறும் என நம்புகிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள் Sundharabuddhan.
மிக நீண்ட பத்திரிகை துறை அனுபவம் உள்ள Sundharabuddhan ஊடகத்துறையிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். கட்டுரை, கதை, கவிதைகள்லாம் எழுதியவர். முதல் முயற்சியாக இந்த பெரியவன் நூலை எழுதியிருக்கிறார். இந்த நாவல் மிகப்பெரிய வெற்றியடைய நட்பு ரீதியான மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று வெளியீடாக வந்திருக்கிற தமிழ்வெளி பதிப்பில் நண்பர் சுந்தரபுத்தனின் பெரியவன் நாவல் குறித்து, அதன் இன்னும் நாவலை நான் வாசிக்கவில்லை. சுந்தரபுத்தன் மிக அருமையான தோழர். இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்று இரவுகளில் திரும்புகிற போது தேநீர் கடையில் மணிக்கணக்காக பேசுவோம், மணிக்கணக்காக நிறைய பேசுவோம். சிறந்த பத்திரிகையாளர், சிறந்த ஊடகவியலாளர், அதைவிட மிக சிறந்த மனிதர். மிக அன்பு கொண்டு தேநீர் கடையில் இரண்டாம் தேநீர், மூன்றாம் தேநீர் என நேரம் போவதே தெரியாமல் இலக்கியம் குறித்தும் அது அது சார்ந்த நண்பர்கள் குறித்தும் எங்கள் உரையாடல் நீண்டு அந்த நட்பு இன்று வரை தொடர்கிறது. இன்று நான் வந்திருப்பது இந்த நாவலை வாழ்த்துவதற்கும் தோழரை வாழ்த்துவதற்கும். இந்த நாவல் மிகப்பெரிய இலக்கிய உலகில் பரவ பரவலாக பேசப்படும் என்று நம்புகிறேன். அதற்காக வாழ்த்துகிறேன். தொடர்ந்து அவர் இந்த இலக்கிய பணியில் தொடர்ந்து செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
நண்பர் சுந்தரபுத்தனின் பெரியவன் என்ற நாவல் என்று வெளியாகி இருக்கிறது. இது முழுமையாக இன்னும் படிக்கவில்லை, இன்னைக்கு தான் வெளியாகிருக்கு. ஏற்கனவே இதை பற்றி பல ஆண்டுகளாக அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். நாவல்னு இல்லாமல் பல்வேறு வடிவங்களில் அவருடைய எழுத்து வந்து நீண்ட காலமாக பதிவுகளாகவும் கிராமத்து ஆட்டோகிராஃப் போன்ற புத்தகங்களாகவும் நிறைய எழுதியிருக்காரு. ஃபிக்ஷனாக இல்லாமல் நான் ஃபிக்ஷன் நிறைய எழுதியிருக்காரு. இது அவருடைய முதல் நாவல் என்று சொல்லப்பட்டாலும் கூட ஒரு படைப்புக்கு நான் ஃபிக்ஷனுக்கு ஃபிக்ஷனுக்கு இணையாக பல எழுத்துக்களை அவ்வப்போது அவர் நிறைய எழுதியிருக்காரு. நிறைய புத்தகங்கள் வந்திருக்கு. இது வந்து அவருடைய தந்தையாருடைய வாழ்க்கை, அவருடைய சொந்த வாழ்க்கை, அதிலிருந்து பெற பெற்ற அனுபவங்கள், அவருடைய பிர இளம் பிராயத்து அனுபவங்கள், வாழ்க்கையிலிருந்து நிறைய செய்திகளை வந்து அது ஒரு படைப்பு, ஒரு கலைஞனுடைய அந்த கைவண்ணத்தோடு அந்த வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு புத்தகம்பாங்க. அந்த மாதிரி இவர் வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன பயணங்களை கூட ஒரு ஒரு கலை நேர்த்தியோடு பதிவு செய்யக்கூடிய எழுத்து நேர்த்தி உள்ளவர் புத்தன். அந்த வகையில் இந்த எழுத்து வந்து அவருடைய இயல்பான ஒரு எழுத்து நடை எல்லோருமே எல்லோரையும் பரவலாக ஈர்க்கக்கூடியது. இந்த நாவல் பரவலான வரவேற்பை பெறும் என்கிற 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 நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அவருக்கு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக ஒரு குழந்தை பிறக்கும்போது ஒரு அப்பாவும் பிறக்கிறான் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு புத்தகம் பிறக்கும்போது ஒரு பதிப்பகம் பிறக்கிறது என்று யாரும் சொன்னதாக நான் கேள்விப்படவில்லை. ஆனால் அதை நான் சொல்ல முடியும். காரணம், இந்த பெரியவன் நாவலை எழுதியிருக்கிற சுந்தரபுத்தன் எழுதிய கற்பனை கடிதங்கள் புத்தகங்கள் வழியாகத்தான் பரிதி பதிப்பகம் தன்னுடைய முதல் புத்தகமாக இந்த புத்தக திருவிழா புத்தக உலகுக்குள் நுழைந்தது. அந்த வகையில் பெரியவன் நாவலை கைகளில் ஏந்தி கொள்ளும் இந்த தருணத்தை நான் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக கற்பனை கடிதங்கள் என்கிற முதல் கடித தொகுப்பின் வாயிலாக, பிறகு மஞ்சள் பூக்கள் நிறைந்த தெரு என்ற ஒரு கட்டுரை தொகுப்பின் வாயிலாக, அதற்கும் பிறகு உள்ளே நையா என்ற தொகுப்பின் வாயிலாக, எல்லாவற்றிற்கும் மேலாக வண்ணங்களின் வாழ்க்கை என்ற மிக முக்கியமான ஓவியம் தொடர்பான நூல்களின் வாயிலாகெல்லாம் சுந்தரபுத்தன் என்னோடு இருந்தாலும் இந்த பெரியவன் அவருடைய சுயசரிதை சார்ந்த ஒரு நாவல் என்று அறிகிறேன். அந்த நாவலை வாசிக்க நான் ஒரு பதிப்பாளராக இல்லாமல் வாசனாக ஆசைப்பட்டேன். அந்த நூலை என் கைகளில் தந்த இந்த தருணம் மிக முக்கியமான ஒன்றாக கருதுகிறேன். சுந்தரபுத்தன் யார் கேட்டாலும் புத்தனை பற்றி சொன்னால் என்ன சொல்லுவாங்க, யாவருக்கும் தோழன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சுந்தரபுத்தனுக்கு உடனடியாக பொருத்தி பார்த்திக்க முடியும். அதை விட இந்த வாழ்வின் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் இல்லாமல் போகிற போக்கில் எல்லாவற்றையும் இயல்பானதாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனோபாவம் கொண்டவர் சுந்தரபுத்தன். அந்த வகையில் இந்த நாவலும் எந்த குற்றச்சாட்டுகளும் எந்த விமர்சனமும் இல்லாமல் அவரது வாழ்வின் இயல்பை பதிவு செய்யும் ஒரு நாவலாக இருக்கும் என்று நம்பி இந்த நாவலை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி.
ஓஹெச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து என்னுடைய நண்பர், நீண்டகால நண்பர், இனிய நண்பர் சுந்தரபுத்தனுடைய பெரியவன் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த புத்தகத்துக்கு ஏற்கனவே நான் என்கிட்ட ஒருத்தர் அதை பற்றி பேசியிருக்காரு. அதை கொஞ்சம் நான் ப்ரூவ் கூட பார்த்து கொடுத்தேன். அதனால் புத்தகத்தில் ரொம்ப உள்ளடக்கம் வந்து ரொம்ப செழுமையான உள்ளடக்கம். ஒரு எழுபது எண்பது வருட காலம் பொது வாழ்க்கையில் இருந்த ஒரு எளிமையான மனிதருடைய வாழ்க்கையை இதை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் தந்தையார் தான் கூடவே இருந்து பார்த்தனால ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அனுபவபூர்வமாகவும் யதார்த்தமாகவும் அது பதிவு பண்ணியிருக்காரு. இதுதான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்திற்கும் எழுதிய சுந்தரபுத்தன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அனுபவங்களை தன்னோடும் தன்னுடைய தந்தையோடும் சக உறவுகளோடும் இயற்கையோடும் சேர்ந்து அனுபவித்த அந்த பயண அனுபவங்களை, வாழ்க்கையினுடைய நுட்பமான உணர்வுகளை தன்னுடைய அழகிய சொல்லாடல்களால் ஒரு சிறந்த புதினமாக பெரியவன் என்கிற அந்த பேரோட வெளிவந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கி. ராஜநாராயணன் எப்படி வந்து தனக்கென்றே ஒரு தனித்துவமான சொற்களால் வந்து தமிழ் மக்களின் மத்தியில் இடம் பிடித்தாரோ, அதுபோல ஒரு ஒரு மழையும் ஒரு மஞ்சள் வெயிலும் ஊடாடி கலந்து தென்றலும் தொட்டு கொண்டு போனால் என்ன அனுபவம் கிடைக்குமோ அது போன்ற அனுபவம் சுந்தரபுத்தனுடைய எழுத்துக்களில் கவிதைகளில் எப்போதும் கிடைக்கும். அதை படிக்கிற போது வாசகனுக்கு ஒரு மெய் சிலிர்ப்பும் ஏற்படும். இந்த அனுபவம் என்பது பெரும்பாலும் எழுத்தாளர்களுக்கு கிடைக்காது. ஆனால் இவருடைய எழுத்துக்களில் அதிகமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். பெரியவன் என்கிற நாவல் தொடங்கி இன்னும் சுந்தரபுத்தன் பல நாவல்களை தமிழர்களுக்கு தர வேண்டும், அதை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னன்னா, என்னுடைய நண்பர், அதாவது என்னுடைய நண்பர்ன்றதை விட சென்னைக்கு நான் வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகுது. இந்த இருபத்தி ஏழு ஆண்டில் என்னுடைய சென்னை வாழ்க்கையோட முதல் நண்பர் சுந்தரபுத்தன்.
அந்த தொடர்ச்சி விடுபடாமல் இன்றைக்கும் இருபத்தேழு வருஷமாக நாங்கள் நண்பர்களாக தொடர்ந்து பழகிக்கிட்டு இருக்கோம். நான் வந்து ஊடகத்துறையிலையும் பணிபுரிஞ்சு அதுக்கப்புறம் பதிப்புத்துறைக்கு வந்ததுக்கப்புறமும் இந்த எங்களுடைய நட்பு தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நட்பு தொடர்றது வந்து அது தனி, அது ஏன்னா இயல்பாகவும் உண்மையாகவும் இருக்கிறதுனால அது தொடருது. அப்படிப்பட்ட இயல்பும் உண்மையும் சார்ந்த ஒரு நாவலாக அவர் வந்து முதல் முதல் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பெரியவனாக எழுதியிருக்காரு. அது வந்து இப்போ புத்தகமாகியிருக்கு. அதை அந்த முதல் நாவலை பதிப்பிச்ச வகையில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதுக்கு முன்னாடி அவருடைய க அல்புனைவுகள், அதாவது கட்டுரைகள், மற்ற விஷயங்கள்லாம் தமிழ் வழி பதிப்பிச்சிருந்தாலும் இந்த பெரியவன் புத்தகத்தை பதிப்பிச்சதுல மிகவே மகிழ்ச்சி அடைகிறோம். அதுக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது மிக பெரும் சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பெரியவன் அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பெரியவனா வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.